அதாவது greatest of all time Venkat Prabhu இயக்கத்தில் நம்ம thalapathy vijay நடிச்சிட்டு இருக்க படம். இந்த படத்தை பற்றின குறிப்பாக கதை சம்பந்தப்பட்ட பல தகவல்களை பார்த்தீங்கன்னா venkat prabhu அவர்கள் வந்து ரொம்ப பொத்தி பொத்தி பாதுகாக்கிறாரு. எந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தாலும் சரி, எந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்தாலும் சரி, venkat பிரபுவிடம் இந்த படத்தை குறித்து தான் தொடர்ந்து கேள்வி கேட்டே இருக்காங்க. ஆனாலும் கூட venkat பிரபுகள் ரொம்பவே பிடி கொடுக்காம இந்த படத்தை பற்றின கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் நழுவிடுறாரு. ஆனாலும் கூட அவரே எதிர்பார்க்காத மாதிரி படத்தை பற்றின மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அந்த படத்தில் நடிக்கிற ஒரு ஹீரோ போட்டு கொடுத்தாரு. அவர் வேற யாரும் இல்லை, அஞ்சாதே படத்தில் நடித்த அஜ்மல் தான். ஆக்சுவலி அஜ்மல் நமக்கே தெரியும், அஞ்சாதே கோ அப்படின்னு நிறைய படங்களில் ஹீரோ கேரக்டர், வில்லன் கேரக்டர், ஒரு நல்ல நடிகன் அப்படின்னு சொல்லப்படுகிற பல கேரக்டரில் பண்ணியிருக்காரு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அவரால் சைன் பண்ண முடியல, பெரிய அளவில் ஜெயிக்க முடியல. இந்த நேரத்தில் தான் venkat prabhu இயக்கத்தில் thalapathy vijay கூட அவருக்கு நண்பனா கிட்டத்தட்ட பிரபுதேவா, டாப் ஸ்டார் பிரசாந்த் இவங்க கூட சேர்ந்து நண்பனாக நம்ம அஜ்மல் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இந்த படத்தை பற்றின ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணி விட்டாரு நம்ம அஜ்மல். அப்படி என்ன அப்படின்னா, நமக்கே தெரியும் அஜித் நடித்த மங்காத்தா venkat prabhu இயக்குனது தான். அந்த படத்தில் அஜித்தும் சரி, பிரேம்ஜி, வைபவ், அரவிந்த் ஆகாஷ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸாக வர அஸ்வின், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலை பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, ஐபிஎல்ல அந்த பெட் கட்டின பணம் 500 கோடியை கொள்ளையடிக்கிறது அப்படிங்கிற விஷயந்தான். அதைத்தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. அதுதான் படத்தோட பேஸே இருக்கும். இப்போது அஜ்மல் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படி மங்காத்தால அஜித் மற்ற 4 பேர் கூட சேர்ந்து கொள்ளையடிக்கிற மாதிரியான ஒரு பிளான் பண்ணி அதை சவாலாக செஞ்சாரோ, அதே மாதிரி இந்த படத்தில் thalapathy vijay தலைமையில் நான், டாப் ஸ்டார் பிரசாந்த், பிரபுதேவா இவங்க எல்லாரும் வேற லெவலில் ஒரு மிக முக்கியமான சம்பவம் பண்ண போகிறோம். அது மங்காத்தால அஜித் தன் ஆட்களுடன் செய்த சம்பவத்தை விட பல மடங்கு அதிகமான தரமான ஒரு சம்பவம். அது என்ன அப்படிங்கிறத நீங்களே படத்தில் பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியும் ஆச்சரியம் அடைவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போது இந்த விஷயம் என்ன பண்ண போகிறாங்க, அப்படி என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லலாலும் கூட மங்காத்தா மாதிரியே விஜயும் தன் சகாக்களுடன் சேர்ந்து ஒரு பெரிய பிளான் பண்ண போறாரு அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயத்தை லீக் பண்ணி விட்டாரு நம்ம அஜ்மல். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா vijay ரசிகர்களே செம்ம கடுப்பில் தான் இருக்காங்க. venkat பிரபுகள் நிச்சயமாக அஜ்மலை கூப்பிட்டு கண்டிப்பார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது.